எல்லோருக்கும் வணக்கம். நல்ல ஒரு பிரீமியமான கம்யூனிட்டியில பெஸ்டான பட்ஜெட்ல எல்லா ஃபெசிலிட்டிஸோட டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட் தாங்க இன்னைக்கு நம்ம விசிட் பண்ணிருக்கோம். மொத்தம் 8 ஏக்கர் பரப்பளவுல 23 பிளாட்டோட நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பரா அழகா டெவலப் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. சுத்திலுமே காம்பவுண்ட் வால் வந்துட்டு போட்டிருக்காங்க. உள்ள என்டர் ஆனீங்கன்னா 40 feet 30 feet தார் ரோடு வந்துட்டு இருக்குங்க. ரைட்டு சுத்தியுமே பாத்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன்ஸ் வந்துட்டு பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தான் 60,000 லிட்டர் ஓவர் டேங்க் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. Individual வாட்டர் பைப் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. 3 ஃபேஸ் இபி கனெக்ஷனுமே கொடுத்து நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்டை ரொம்ப சூப்பரா அழகா டெவலப் பண்ணிருக்காங்க. டெம்பிள் டவுன் ப்ராஜெக்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துட்டு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோட், கரியாம்பாளையம். கரியாம்பாளையம் to Karamadai ரோட்ல இருந்து ஒரு 500 மீட்டர்ல தாங்க நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட் வந்துட்டு லொகேட் ஆயிருக்கு. இங்க 1 BHK 25 லேக்ஸ்ல இருந்தும், 2 BHK 30 லேக்ஸ்ல இருந்தும், 3 BHK வெறும் 35 லேக்ஸ்ல இருந்து உங்களால கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியுங்க. பில்டிங் பாத்தீங்கன்னா அப் டு 85% வரைக்கும் உங்களால லோன் போய்க்க முடியும். டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல ஒரு சென்ட்டோட விலை ஓனர் 5,60,000 வந்துட்டு ஆஃபர் பண்றாருங்க இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸோட. ஸோ மார்க்கெட் விலை பாத்தீங்கன்னா 6 டு 6.5 வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ நல்ல ஒரு பெஸ்டான பட்ஜெட்ல தான் நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.